நேபாளத்தில் தற்போது நடந்து வரும் கலவரங்கள் மற்றும் போராட்டங்கள் பற்றிய தகவல்கள் இங்கே. சமூக வலைதளங்களுக்கு தடை. நேபாள அரசு ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ், ட்விட்டர் போன்ற இருபத்தாறு சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்ததே இந்த கலவரத்தின் உடனடி காரணம். அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்ய தவறியதே இதற்கு காரணம் என அரசு கூறியது. ஆனால் இது கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதாக கூறி இளைஞர்கள் பெருமளவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாளத்தில் நீண்ட காலமாக நிலவும் ஊழல், பொருளாதார சீரழிவு, வேலையின்மை மற்றும் அரசியல் வாரிசுரிமை ஆகியவை இளைஞர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. அரசியல்வாதிகளின் ஆடம்பர வாழ்க்கை முறையும் சாதாரண மக்கள் படும் சிரமங்களும் போராட்டத்தை தீவிரப்படுத்தின. இந்த போராட்டங்களில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் ஜெனரல் ஜெட் என்று அழைக்கப்படும் இளம் தலைமுறையினர். இவர்கள் சமூக வலைதளங்கள் மூலம் ஒருங்கிணைந்து அரசின் செயல்பாடுகள் மற்றும் ஊழலுக்கு எதிராக தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். கடும் வன்முறை. போராட்டங்கள் வன்முறையாக மாறியதால் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர், அதிபர் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளுக்கு தீ வைத்தனர். பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டன. பிரதம போராட்டக்காரர்களின் கடும் அழுத்தத்தால் பிரதமர் கே பி சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து அதிபர் ராம் சந்திர பௌடலும் தனது பதவியை ராஜினாமா செய்தார். உயிரிழப்புகள். போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் குறைந்தது பத்தொன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர் மற்றும் பல நூறு பேர் காயமடைந்தனர். போக்குவரத்து பாதிப்பு. காத்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டது. விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இந்தியாவின் ஏர் இந்தியா மற்றும் இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்களும் நேபாளத்திற்கான விமானங்களை நிறுத்தின. அரசியல் ஸ்திரமின்மை. பிரதமர் மற்றும் அதிபரின் ராஜினாமாவால் நேபாளத்தில் அரசியல் ஸ்திரமின்மை அதிகரித்துள்ளது. ராணுவ ஆட்சி ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் நிலைப்பாடு. நேபாளத்தில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாகவும் தேவையான முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.